இந்த ரோடு தான் பார்த்தீங்கன்னா வேலூர் டு திருவண்ணாமலை ரோடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழி தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்கிற வழி. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி தஞ்சியம்மன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழி தான் உள்ளது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்தாலும் இந்த எட்டுவாடி கிராமத்துக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் உள்ளே போகணும். யார் வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ளே போயிட்டு கீழே இருக்க கோயிலும் பாருங்கள். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா மலை கோயில் இருக்குது, பழமையான கோயில் இருக்குது. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி உள்ள சாமி இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா போலூர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுவாடி காடு பார்த்தீங்கன்னா அது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா மிக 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 பழமையான கோவில் அது. அது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவும் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான கோவில் அது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே புதுசாக கட்டியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க கோயில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எங்கேனா வந்தீங்கன்னா மேலே இருக்க கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள். உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான கோயில், மிகவும் சக்தி வாய்ந்த அக்னி தஞ்சியம்மன் கோயில். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யார் எப்போ வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள். உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகர் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் வச்சுருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் யாருனா வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. கோவில் வந்து பாருங்கள், உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கும்.